வணக்கம் and welcome back to the channel. Krishna Jayanthi அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நம்ம என்ன என்ன சமைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே காய் வெட்டினாலும் நம்மளுக்கு சீக்கிரமாக கால் வலி வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம உட்காந்து உட்காந்து எழும்பி காய் கட் பண்ணிட்டு இருந்தாலும் டைம் ரொம்ப வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி அதிகமாக சமையல் பண்ணும்போது தேவையான காய்கறிகள் என்ன என்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோமா சமையல் பண்ணுறதுக்கு டைமும் கம்மியாகும், ரொம்ப நேரம் ஸ்டாண்டிங்கில் நிற்கிற மாதிரி இருக்காது. முதல்ல பருப்பை வந்து அடுப்பில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறவு நான் காயெல்லாம் கட் பண்ணி முடித்தேன். நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிக்கும் போது பருப்பு வெந்து தவண்டாச்சு. ஸோ ஒரு பக்கம் அவியல், இன்னொரு பக்கம் பூசணிக்காய் பச்சடி, இது கூடயே வந்து என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார். வேக வச்சுருந்தோம்ல பருப்பு, அதோட தண்ணியிலேயே வந்து சாம்பாருக்கு வேக போட்டுட்டேன். எல்லா வேலையும் முடித்ததுக்கப்புறம் தான் சாதமே வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதோட முறுக்கு வத்தல், அப்பளம், பாயாசம் எல்லாமே முடிஞ்சது. பச்சரிசி சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தோம். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சாமிக்கு படைச்சிட்டேன். அதையும் கொண்டு போய் காக்காக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் கிடச்சிது. அந்த டைமில் வந்து ஃப்ரிட்ஜில் உள்ள பொருளெல்லாம் வாஷ் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. அதையும் எடுத்து ஃபுல்லாக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இனி நாளைக்கு வந்து ஜாமான் வாங்கி திருப்படி வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஈவினிங் பையன் போகிறதுக்கு முன்னுக்கூட்டி அவனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எல்லா பொருளுமே கடையில் வாங்கணும், ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் செய்யணும்னு நினச்சிருந்தேன். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு வந்து வெல்லம் வந்து பொடிச்சு அதோட சேர்த்துக்கிட்டு ரெண்டு வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா மூணு சேர்த்துக்கோங்க சின்ன சைஸாக இருந்தது அப்படின்னா. இது எல்லாத்தையும் ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு பேக்கிங் சோடா போட்டு கலந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஆனால் ஒரு ஆறு மணி நேரம் புளிச்சுது அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால லாஸ்ட் டைமு டிசைட் பண்ணி நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுனால பேக்கிங் சோடா போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டேன். ஸோ நல்லா நிறைய நெய் விட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரிச்செடுக்கணும். டேரெக்டாக எண்ணெய் ஊற்றியும் பொரிக்கலாம், பட் அப்படி செய்கிறதுக்கு விட இது பெஸ்ட்டு. நிறைய நம்ம வந்து எண்ணெயும் தேவைப்படாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செட் பண்ணிட்டேன். ஸோ எல்லா வேலையும் கடை கடன்னு முடிச்சுட்டு அப்படியே சாமி கும்பிடவும் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப சிம்பிளான அரேஞ்ச்மெண்ட்டில் தான் நான் எப்போதுமே பண்ணுவேன். அதிகமாக செய்யும்போது வேலைப்பாடும் அதிகமாகும், அதுக்கான செலவுகளும் அதிகமாகும். அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளோட தாட் போகும். நம்மளால் முடிஞ்ச அளவு எவ்வளோ சிம்பிளாக ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நல்ல பக்தியோடு பண்ணினாலே போதும் அப்படிங்கிறது என்னோட இது. அதனால் சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மாடிக்கு போய் காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்துடுச்சு. மிளகா ஒரு பத்து பதினஞ்சு கானம் இருக்குது. அதே மாதிரி கத்திரிக்காயும் நிறைய பூ வச்சுருந்தது. இப்போ ஒரே ஒரு காய் மட்டும்தான் காய்ச்சிருக்கு. பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரமாக வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. வானம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. சரி, அதையும் ஒரு கிளிப் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்குமே அப்படிங்கிறதுனால எடுத்தேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.